நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்தா தான் பார்ட் டூ வந்து உங்களுக்கு புரியும். அதனால் பார்ட் ஒன்று வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, நம்ம ஆதி வந்து நம்ம பாரதி போய் காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அண்ணா என்னண்ணே லேட் ஆகுமாண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு அந்த ரவுடி வந்து சொல்கிறாங்க, இல்லை பாப்பா இன்னும் கொஞ்சம் நேரம் தான் வந்துடுவான் இப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த டாக்ஸி டிரைவர் வந்து வந்துடுறாரு. வந்தவொடனே என்னண்ணே எந்த ஊர்ண்ணே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, தம்பி ரெண்டு பேர் பாண்டிச்சேரிக்கு போனோம், கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து ரவுடி சொல்கிறாங்க. உடனே அந்த டிரைவர் வந்து சொல்கிறாரு, அண்ணே கரெக்டாக நான் சேர்த்துறேண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டியில் போய்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அறிவு வந்து கால் பண்ணுறாங்க. என்னடா கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அண்ணே உங்கள் பேர் அறிவா அதிர்ஷ்டமானே, கரெக்டாக அந்த பொண்ணே வந்து என் கண்ணு முன்னாடி நிற்கிதுண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப நல்லதுடா, முடிச்சு விட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைண்ணே இப்போ தான் முத்துக்கிட்ட சொல்லிவிட்டு ஆ வண்டியில் ஏற்றி அனுப்பியிருக்கேன், அவன் எப்படியாவது வந்து சென்னைக்கு அவுட்ரு கொண்டு போயிடுவான், அதுக்கடுத்து நம்ம ஆளுகளை அனுப்பி முடிச்சிருவானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் வந்து டேரெக்டாக முத்துக்கிட்டே பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அறிவு வந்து அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே, டேய் என்னடா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்ன சார் ஆளையும் காணும் பேரையும் காணும், அடிக்கடி ஃபோன் போடுவீங்க, இப்போ ஒன்றும் ஃபோனே போடுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் ரெண்டு ஒரு பிள்ளையும் ஒரு பொண்ணையும் கூட்டு போய்கிட்டு இருக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்ததே நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு சொல்கிறாங்க. அப்படியா சார், சரி சார் பண்ணி முடிச்சிருவோம் ஜம்முன்னு, இப்போ நான் போய்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் உனக்கு ஒரு இடம் சொல்கிறேன், சென்னைக்கு அவுட்டரில் ஒரு ரைஸ் மில் வரும், அந்த ரைஸ் மில்லுக்கிட்ட போய் நிப்பாட்டிட்டு நீ வந்து ஏதாவது கொஞ்சம் நேரத்தை நேரத்தை கடத்து, அதுக்குள்ளே நம்ம ஆளுங்க வந்து போட்டு தள்ளிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிறாங்க. ஆ சரி சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதிக்கு வந்து லொக்கேஷன் அனுப்புனாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்து ஆதி போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே போய் பார்த்தா யாருமே இல்லை. என்னடா பாரதியும் தமிழ் இருக்கிறதா சொன்னாங்க, யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து குரல் மட்டும் வருது, பாரதியோட குரலும் நம்ம தமிழோட குரலும் வருது. பாரதி வந்து ஆதி ஆதின்னு கத்துற மாதிரி வருது, தமிழ் வந்து அப்பா அப்பான்னு கத்துற மாதிரி கேட்குது. இவங்க வந்து பாரதி தமிழ் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து பார்த்தா ரெண்டு மூணு ரவுடிங்க வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த ரவுடிங்க தான் மெமிக்ரி பண்ணிவிட்டு நம்ம பாரதியோட வாய்ஸும் தமிழ் வாய்ஸிலும் பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போயே பார அப்போயே நம்ம ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, சரி இவங்க வந்து நமக்கு பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே பேசாமல் அந்த ரவுடிங்கெல்லாம் அடித்து துவைக்க ஆரம்பிச்சிடுறாரு. கடைசியில் பார்த்தா ஒரு ரவுடி வந்து நம்ம ஆதியோட பின்னாடி மண்டையிலே அடிச்சிடுறாரு. மண்டையில் அடித்த உடனே ஆதி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி கிறங்கி விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அறிவுக்கு வந்து அந்த ரவுடி கால் பண்ணுறாரு. சார் என்ன பண்ணணும், க கண்டந்தண்டமாக வெட்டிடவா இல்லைன்னா சாம்பல் ஆக்கிறவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உன்னோட விருப்பம், நீ எதுனாலும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. சரி சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஆ சாம்பல் உங்களுக்கு அனுப்பி வைக்கேன், கொண்டு போய் கரைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, டேய் போய் பெட்ரோல் எடுத்துகிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பெட்ரோல் எடுத்துகிட்டு வர ரவுடி போகிற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த பாரதி கூட்டு போனான்ல அந்த ரவுடி வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் காரை நிப்பாட்டிடுறான். காரை நிப்பாட்டின உடனே என்னென்ன என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை பாப்பா வண்டி ஏதோ ரிப்பேர் போல், இரு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டு கையில் கத்தியோடு வந்து இறங்கி முன்னாடி வந்து பேனட்டை திறந்து வச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து அறிவு வந்து நம்ம இந்த ரவுடிக்கெல்லாம் கால் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. கால் பண்ணி பார்த்தா அதை வந்து நம்ம ஆதி எடுக்கார். எல்லா ரவுடியும் அடித்து போட்டு மாசா உட்காந்துருக்காரு. ஆதி எடுத்துக்கிட்டு இருக்காரு. உடனே டேய் என்னடா சீக்கிரம் அங்கே முடிச்சிருங்கடா, அங்கே வந்து பாரதியை வேறு ரைஸ் மில்லுக்கிட்ட இருக்க சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் பாரதியும் கையோட முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு நம்ம அறிவு. அடுத்து வந்து அந்த டாக்ஸி டிரைவர் வந்து கால் பண்ணுறாரு. அண்ணே நான் நீங்கள் சொன்ன இடத்துக்கு வந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதடா, அந்த இடத்துக்கு இப்போ நம்ம ஆளுங்க வந்துடுவாங்க, கொஞ்சம் நேரம் மட்டும் நேரத்தை கடத்திக்கிட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க, அண்ணே என்னென்ன ஆச்சு, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒன்றும் கவலைப்படாதம்மா, இன்னும் கொஞ்சம் நேரம் தான், உள்ளே உட்காந்துரு, நான் முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னன்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம பா ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து காரில் வந்து அந்த ரைஸ் மில் பக்கத்தில் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அறிவு வந்து திருப்பி கால் பண்ணுறாங்க. டேய் எங்கடா இருக்கீங்க, போய் அந்த பாரதி கதையை முடிச்சு விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே நாங்களே இப்போ தானே எந்திரிச்சிருக்கோம், கிறங்கி விழுந்துட்டோம், அது ஆதி அடித்த அடியில் மயக்கமாயிட்டோனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் ஃபோன் போட்டப்போ எடுத்தது யாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவன் தான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அவனுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு போலயே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அறிவு வந்து டாக்ஸி டிரைவர் கால் பண்ணி, டேய் பாரதி வந்து நீயே முடிச்சிரு, ஆதி அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே என்னால் பண்ண முடியாது சொல்லி தான் நான் ஆள் அனுப்புகிறேன்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இப்போ ஒன்றுமே செய்ய முடியாது, முடிச்சிரு, உனக்கு மூணு மடங்கு காசு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குனம்மா வெளியில் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி போகிறாங்க. அதை சுதாரிச்சிட்டு வந்து பாரதி வந்து பிடிச்சிடுறாங்க. பாரதி பிடிச்சிட்டு கீழே தள்ளி விட்டு தமிழை தூக்கிட்டு ஓடி வராங்க. பின்னாடி வந்து அந்த ரவுடி வந்து விரட்டிகிட்டே வராரு. அந்த பாரதியையும் தமிழை விரட்டிகிட்டே வராங்க. டக்குன்னு அப்போ தான் நம்ம ஆதி வந்து மாசா என்ட்ரி கொடுக்காங்க. என்ட்ரி கொடுத்துட்டு டக்குன்னு அந்த ரவுடியெல்லாம் அடித்து துவைச்சி விரட்டி விட்டுறாங்க. விரட்டி விட்டுட்டு விறுவிறுன்னு பாரதி கிட்ட பேச வராங்க. பாரதி வந்து அவங்க மூஞ்சியே கொடுக்காம அவங்க பாட்டில் தமிழை கூட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. பாரதி இல்லைங்க ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறத நான் எதுக்கு கேட்கணும், நீங்கள் என்ன கேட்குற அளவுக்கு எனக்கு பண்ணியிருக்கீங்க, ஒழுங்காக போயிருங்க, உங்கள் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே நான் ஊர் விட்டு ஊர் போகலான்னு வந்தேன், இங்கேயும் வந்து ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுங்க, எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அந்த இடத்துல வந்து பாரதி வந்து நிற்காங்க. அடுத்து வந்து நம்ம ஆதி வந்து பேசுகிறாரு. நான் நான் நானாக அவங்கள தேடி வந்தேன், எல்லாமே எனக்கு வந்து வாசுவோட இதயம் தான் என்னை வந்து தேடி வர வச்சுச்சு, நடந்ததுக்கெல்லாம் தான் வந்து நான் கரெக்டுன்னு சொல்லலை, அதெல்லாம் தப்பு தான், இருந்தாலும் அது எனக்கு தெரியாமல் நடந்தது தான், உங்களுக்கு உங்ககிட்ட என்னை கொண்டு வந்து சேர்த்தது வந்து வாசுவோட இதயம் தான், நானாக வந்து சேர்க்கலை, அவங்க உங்களை லவ் பண்ணது, அதுக்கடுத்து தமிழை என் பொண்ணாக ஏற்றுக்கிட்டது, அது எல்லாமே வந்து வாசுவோட இதயம் பண்ணது தான், எனக்கே தெரியலை, நான் தான் பண்ணேனான்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ப முடியாது என்னால் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. அடுத்து ஆதி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு இப்படி கஷ்டம் வரும்போதெல்லாம் உங்களை வந்து கரெக்டாக காப்பாற்றுறேனே, அப்போயாவது தெரிய வேண்டாமா, எனக்கு எந்த விஷயமே தெரியாமல் ஆதி வாசுவோட இதயம் தான் என்னை அந்த இடத்துக்கு வர வைக்கிது, இதையாவது நம்புங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி அந்த இடத்துல நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டே இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.